Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பெருக்குத் தொடர்வரிசை சார்ந்த நடைமுறை கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பெருக்குத் தொடர்வரிசை என்னன்னு சொல்லிட்டு ப்ரீஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். மூன்று எண்கள் பெருக்குத் தொடர்வரிசையில் அமைய நிபந்தனை. ஸோ ஒரு மூணு நம்பர் கொடுத்துட்டு அது பெருக்குத் தொடர்வரிசையில் இருக்கணும்னா அதுக்கான நிபந்தனை என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன் பார்ப்போம். A comma B comma C என்ற எண்கள் பெருக்குத் தொடர்வரிசையில் அமையும் எனில், ஏ பி சிங்கிற மூணு நம்பர் பெருக்குத் தொடர்வரிசையில் அமையும் எனில், பெருக்குத் தொடர்வரிசையோட பொது வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத் தொடர்வரிசைங்கிற டாபிக் பார்த்துருப்போம். அந்த இதில் பார்க்கும்போது தெரிய வர பொது வடிவம் இதுதான் சொல்லிட்டு A comma A R comma A R square அப்படியே போயிட்டே இருக்கும். So A R power n minus one. So என்னாவது உறுப்புக்கான ஃபார்மேட். ஸோ இதுதான் பெருக்கு பெருக்குத் தொடர்வரிசையோட பொது வடிவம். ஸோ இந்த மூணு நம்பரை இந்த பெருக்கு தொடர்வரிசையோட பொது வடிவத்தில் ஈக்குவல் பண்ணலாம். இப்போ பி ஈக்குவல் டு ஏஆர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற இடத்துல ஏ தான் இருக்கு, பிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் இருக்கு. ஸோ அதான் ரெண்டாவது உறுப்புல. ஸோ ஏஆர், சிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ஸ்கொயர் இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மூணு நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம். அதனால ஏஆர் பிஆவும் சி வந்து ஏஆர் ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். ஏசி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல் எண்ணும் மூன்றாவது எண்ணையும் மல்டிப்ளை பண்ணுறோம். ஏசி மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் ஏக்கு வந்து ஏ, சி வந்து நம்ம எடுத்திருக்கோம் ஏஆர் ஸ்கொயர். ஸோ இப்போ ஏஆர் ஸ்கொயர் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா so A square R square, அப்போது A R whole power square போட்டுக்கலாம். இதனால் இப்படி எடுத்திருக்கோம்னா பியோட வேல்யூ ஏஆர்னு தெரியும். ஸோ அப்போ இந்த ஏஆருக்கு பதிலாக நம்ம பின்னு போட்டோம்னா பி ஸ்கொயர் ஆயிரும். ஸோ இதுலேருந்து என்ன டெரைவ் பண்ணுறோம்னா B square equal to four A C. அதாவது மூன்று எண்கள் பெருக்கு தொடர் சாமி நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா B square equal four A C. அந்த மூணு நம்பர்ல ரெண்டாவது நம்பரோட வர்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி ரெண்டு நம்பரோட பெருக்கிற பலனுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெருக்கு தொடர்ச்சியாக அமையும்னு சொல்லிட்டு இது நம்ம டெரைவ் பண்ணியிருக்கோம்.
இது போலவே பி ஸ்கொயர் ஏசி எனில், ஸோ இதையும் இன்னும் சிம்பிள் எழுதலாம். அதாவது பி இங்கே வச்சுட்டு இன்னொரு பி இன்ட்டு பின்னு வச்சுங்களேன். ஸோ இங்கே மல்டிபிள் பண்ணுறதுக்கு இங்கே போகும்போது என்ன ஆகும்? டிவைட் ஆகும். அப்போ பி இங்கே என்ன ஏசி மல்டிபிள் பண்ணுறதுக்கு இன்செட் போது ஏன்னா டிவைட் ஆகும். ஸோ அதனால B divide by A equal to C divide by B. அதாவது இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணி எழுதியிருக்கோம். ஸோ இந்த ஃபார்மெட்டில் வேல்யூஸ் ஈக்குவலாக வந்தாலும் அதுவும் எனவே ஏபிசி என்பன பெருக்கு தொடர்வரிசையில் அமையும். ஸோ இந்த ஃபார்மெட்டும் சரி இந்த ஃபார்மெட்டும் சரி இதில் வந்துச்சுனாவே இந்த ஏபிசிங்கிற மூணு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர்வரிசையில் அமையும். ஆகவே ஏபிசி என்ற மூன்று பூஜ்ஜியமற்ற எண்கள் பெருக்கு தொடர்வரிசையில் அமையும் இருந்தால் மட்டுமே B square equal to A C. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமற்ற எண்களாக இருக்கணும். ஸோ இந்த மூணு எண்களில் ஏபிசிங்கில் எல்லா எண்ணுமே பூஜ்ஜியமற்ற எண்ணாக இருந்தால் மட்டும்தான் இந்த இது வந்து நம்ம டெரைவ் பண்ணி ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, அப்போ இந்த மூணு நம்பர் பூஜ்ஜியமற்ற எண்களாக இருந்தால் இந்த ஃபார்முலா ஓகே ஆச்சுன்னா அது ஒரு பெருக்கு தொடர்வரிசை அமையும்னு அர்த்தம். எடுத்துக்காட்டு, ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு நாற்பதாயிரம் மற்றும் ஒவ்வொரு வருடமும் அதன் மதிப்பு பத்து சதவீதம் குறைகிறது. ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்பு காண்க. ஸோ நான் சொன்ன Practical problem வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது எப்படி பெருக்குத் தொடர்வரிசை அமையும்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி முடியும் போது உங்களுக்கு புரியும். ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு வந்து நாற்பதாயிரம்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வருடமும் அதோட மதிப்பு பத்து பர்சன்ட் குறையுது. அதாவது நாற்பதாயிரத்துலேருந்து பத்து பர்சன்ட் குறையுதுங்கிறாங்க. ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் தோரா தோராய மதிப்பு. ஸோ ஆறாவது வருஷத்துல அந்த மிஷினோட வேல்யூ எவ்வளோ இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. தீர்வு, இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு நாற்பதாயிரம், அதன் மதிப்பு ஒவ்வொரு வருடத்தில் வருட முடிவில் பத்து சதவீதம் குறையும் என்பதால், ஸோ நாற்பதாயிரம் ஒவ்வொரு வருடமும் பத்து சதவீதம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் சொல்லியிருக்காங்க. முதல் வருட முடிவில் அதன் மதிப்பு ஆரம்ப மதிப்பிலிருந்து தொண்ணூறு பர்சன்டாக இருக்கும். ஸோ அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா பத்து பர்சன்ட் குறையும்னா நம்ம எவ்வளோ இருக்கும், நைன்டி பர்சன்ட் தான் வேல்யூ இருக்கும். ஸோ அப்போ முதல் வருட முடிவில் நைன்டி பர்சன்ட் இருக்கும். பத்து பர்சன்ட் குறையும்னா நூறு பர்சன்ட் பத்து போச்சுன்னா தொண்ணூறு பர்சன்ட். அதாவது முதல் வருட முடிவில் இயந்திரத்தின் மதிப்பு நாற்பதாயிரம் into ninety divide by hundred. அதாவது பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் என்ன எழுதுவோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நைன் பர்சன்ட் கொடுத்தா நைன் டிவைட் பை ஹண்ட்ரட் எழுதுவோம். இங்கே நைன்டி பர்சன்ட்னா நைன்டி டிவைட் பை ஹண்ட்ரட். இது டிவைட் பண்ணிங்கன்னா இதில் தொண்ணூறு பர்சன்டோட வேல்யூ நாற்பதாயிரத்தில் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். ஸோ அவங்க சொன்னது பற்றி முதல் வருட முடிவு இயந்திரத்தின் மதிப்பு நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு. இரண்டு வருடம் கழித்து இயந்திரத்தின் மதிப்பானது முதல் வருட மதிப்பிலிருந்து தொண்ணூறு பர்சன்டாக குறையும். ஸோ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாரிட்டியாக பார்க்கணும். அதாவது ஸோ முதல் வருடத்துல வந்து வந்திருக்க வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து மறுபடியும் பத்து பர்சன்ட் கம்மியாகும். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா முதல் வருட மதிப்புலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் தான். ஸோ இப்போ வருட வருடம் பத்து பர்சன்ட் குறையும் போது இங்கே என்ன வேல்யூ வந்திருக்கோ அதுலேயும் நைன்டி பர்சன்ட் தான் இருக்கும். ஏன்னா இதுலேயும் பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முதல் வருட இந்த வருடத்தோட வேல்யூ வந்து தொண்ணூறு பர்சன்டாக நம்ம எடுத்துக்கணும்.
இரண்டாம் வருட முடிவில் இயந்திரத்தின் மதிப்பானது. ஸோ இப்போ என்ன ஆகும், இந்த வேல்யூ நம்ம இந்த வேல்யூலேருந்து நைன்டி பர்சன்ட் எடுக்கணும். அப்போது இங்கே forty thousand ninety divide by hundred. So இதில் நைன்டி பர்சன்ட்னா இன்னொரு நைன்டி டிவைட் பை ஹண்ட்ரட் வரும். ஓகேவா? அப்போ நைன்டி டிவைட் ஹண்ட்ரட் ஆல்ரெடி இருக்குங்கனால இந்த ninety divide by hundred add பண்ணி ஸ்கொயர் எடுத்திருக்காங்க. அப்போ forty thousand ninety divide by hundred square. இந்த வகையில் தொடர்ந்தால் இயந்திரத்தின் மதிப்பு பின்வருமாறு குறைகிறது. ஸோ இப்போ அவங்க நம்ம சொன்ன வந்து முதல் வருடத்துக்கும் ரெண்டாவது வருடத்துக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா நாற்பதாயிரம் கமா நாற்பதாயிரம் இன்ட்டு தொண் தொண்ணூறு பை நூறு. ஸோ நம்ம நாற்பதாயிரம் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க, முதல் வருடம் வந்து நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நாற்பதாயிரம். அது முதல் வருட இறுதியில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் குறையுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதுலேருந்து ஒரு நைன்டி பர்சன்ட் குறையுது. அப்போ நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை நூறு ஸ்கொயர். ஸோ இந்த மாதிரி தொடர் வரிசை ஃபார்ம் ஆகுது. ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த தொடர் வரிசை. இந்த தொடர் வரிசையின் முதல் உறுப்பு நாற்பதாயிரம் மற்றும் பொது விகிதம் தொண்ணூறு பை நூறு உடைய ஒரு பெருக்கு தொடர் வரிசை ஆகும். இது பெருக்கு தொடர் வரிசை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருந்தோம். அதாவது B square equal to four ஏசின்னு பார்த்துருப்போம். Okay, sorry B square equal to A C. அதாவது இதை ஸ்கொயர் பண்ணுங்க. ஸோ அப்போ வந்து பிங்கிற இடத்துல இருக்குது நாற்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூறு பை ஹோல் ஸ்கொயர் வரும். அப்போது இங்கே ஆல்ரெடி வந்து ஏ வந்து நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது ஏசியோட வேல்யூ என்ன, நாற்பதாயிரம் இன்ட்டு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஸ்கொயர். ஓகேவா? அப்போது தொண்ணூறு டிவைட் பை ஹண்ட்ரட். ஸோ இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் அப்போ ஏசி போட்டிங்கன்னா இந்த பி ஸ்கொயரோட வேல்யூக்கும் ஏசியோட வேல்யூ சேமாக இருக்கும். இப்போ அந்த பி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் அவுட் ஆகுது. ஸோ இதுபடி நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்ததுபடி இந்த மூணு நம்பரும் ஒரு பெருக்குத்தொடர் வரிசையை ஃபார்ம் பண்ணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பொது விகிதம் ஆர். ஸோ பொது விகிதம்னா T two by T one, அது டிவைட் பண்ணிங்கன்னா தொண்ணூறு பை நூறு வரும். அது மூலியமாக இது பெருக்குத்தொடர் வரிசை ஃபார்ம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் மதிப்பை காண ஐந்தாவது வருட முடிவில் பெருக்குத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பை கண்டறிய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆறாவது வருடத்தில் எந்த மதிப்பு கேட்கறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா சிக்ஸ்த் இயர்ல வந்து அதோட வேல்யூ எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வருட முடிவில், ஏன்னா அஞ்சாவது வருஷம் முடியும் போது தான் அதோடைய பத்து பர்சன்ட் கொண்டு வந்து ஆறாவது வருடத்துக்கு வரும். அப்போ ஆறாவது வருடத்தின் மதிப்புன்னு கேட்டாங்கன்னா அஞ்சு வருடத்துக்கு அப்புறம் அதோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா போதும். ஸோ அதான் பெருக்குத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பை கண்டறிய வேண்டும். அதாவது ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ இது பெருக்குத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டோம். அப்போ இங்க என்ன என்னாவது உறுப்புக்கு ஃபார்முலா, அதாவது என் வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. So n equal to R, ஆறாவது வருஷம்னு கேட்டனால முதல் உறுப்பு ஏ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம். பொது விகிதம் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ninety two by hundred already சொன்னது மாதிரி.
பெருக்குத்தொடர் வரிசையின் என்னாவது உறுப்புக்கு ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும், இது மெமரைஸ் பண்ணியிருக்கணும். T N equal to A R power n minus one. இல்லை என் வேல்யூ தெரியும், ஏ வேல்யூ தெரியும், ஆர் வேல்யூ தெரியும், அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். ஸோ என்னோட value T six equal to forty thousand nine by hundred five minus six minus one. So இது சிம்பிளை பண்ணிங்கன்னா forty thousand into nine by hundred six minus one five. T six கண்டுபிடிக்கணும் ஃபார்ட்டி தௌசண்ட் இன்டூ இது வந்து ஃபைவ் டைம்ஸ், அப்போ nine nine divide by hundred nine divide by hundred, அதாவது பார்த்தீங்கன்னா இது இது கேன்சல் ஆச்சு, plus nine by ten இருக்கும். So nine by ten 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 values இருக்கும். இது மொத்தமாக மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற value twenty three thousand six one nine point six. ஓகேவா? அதாவது இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி பத்தொம்பது புள்ளி ஆறு. ஸோ ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, எனவே ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் மதிப்பு ஈக்குவல் டு இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ரூபா அறுபது பைசா. ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர் சார்ந்த கணக்குகள் செக்மெண்ட் டூ ப்ராப்ளம் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.